லோக்சபா தேர்தல் தேதி அடுத்த வாரம் அறிவிக்கப்பட உள்ள நிலையில தமிழ்நாட்டுல பாமகவை இழுக்கிறதுல அதிமுகவும் பாஜகவும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக, பாமக, தமாக ஆகியவை இருந்தாங்க. தேமுதிகவை பாஜக கூட்டணியும் கண்டுகொள்ளாம ஒதுக்கியே வச்சிருந்தது. ஆனா திடீர்னு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகுவதா அறிவிச்சாங்க. இருப்பினும் தேர்தல் நேரத்துல எப்படியும் பாஜக அணிக்கு அதிமுக வந்துவிடும் அப்படின்னு தான் கூறப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ பாஜகவுடன் கூட்டணி இல்லவே இல்லை அப்படின்னுட்டு திட்டவட்டமா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காரு. இதனையடுத்து லோக்சபா தேர்தலில் பாஜக, அதிமுக ஆகிய இரண்டு கட்சிகளில் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது அப்படிங்கறதுல பாமக, தமாக மற்றும் தேமுதிகவுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. பாமகவும் அதிமுகவும் தங்களுடைய தலைமையில் வலிமையான கூட்டணியை உருவாக்க இந்த மூன்று கட்சிகளையும் வளைத்து போடுவதில் படு தீவிரமா பேச்சுவார்த்தைகளை நடத்தி வர்றாங்க. அதிமுக மூத்த தலைவர்களில் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான CV Shanmugam Tindivanam Thailapuram தோட்டத்துக்கு போயிட்டு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சந்தித்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தினாரு. இதனைத் தொடர்ந்து பாமக தரப்புல அதிமுகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. பாமகவின் 4 எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுது. இந்த சந்திப்புகளுடைய முடிவா தற்போதைய நிலையில பாமகவுக்கு 8 லோக்சபா தொகுதிகள் பிளஸ் ஒரு ராஜ்யசபா சீட் தருவதற்கு அதிமுக ஒப்புக்கொண்டிருக்கிறதா தகவல் வெளியாகி உள்ளன. திண்டுக்கல் உள்ளிட்ட 8 தொகுதிகளின் பட்டியலையும் கூட பாமகவிடம் அதிமுக கொடுத்து விட்டதாகவும் கூறப்படுது. பாஜக அணிக்கு செல்வதை விட அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் வெற்றி நிச்சயம் என்கின்ற கருத்தை ஆழமாக விதைத்திருக்கிறதாம் எடப்பாடி பழனிசாமி தரப்பு. அதிமுகவுக்கு போட்டியா பாஜகவும் பாமக தரப்பை இழுத்து கொண்டே இருக்காங்களாம். பாஜக கூட்டணிக்கு பாமக வந்தால் 12 லோக்சபா தொகுதிகளுடன் 2 ராஜ்யசபா சீட், மத்திய அமைச்சர் பதவி தருகிறோம். ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே பாமக தொடர வேண்டும்னு ஆசை வார்த்தை காட்டுறாங்களாம் பாஜக. ஆனா பாமகவுக்கு இதுவரை மத்திய அமைச்சர் பதவி தரவே இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தையும் பாஜக தரப்புக்கு தெரிவிச்சிருக்காங்களாம். பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும், அப்போது நிச்சயம் பாமகவுக்கு 2 ராஜ்யசபா சீட்டும் மத்திய அமைச்சர் பதவியும் தரப்படும்ங்கிற அழுத்தம் திருத்தமான வாக்குறுதியை தந்திருக்காங்களாம் பாஜக தரப்பு. இது தொடர்பா டெல்லி மேலிட தலைவர்கள் சிலரையும் கூட பேச வச்சிருக்காங்க பாஜக. தற்போதைய நிலையில அதிக தொகுதிகள், மத்திய அமைச்சர் பதவி, ராஜ்யசபா சீட்கள்னு வாரி வழங்கும் பாஜகவை நம்பி போறதா அல்லது குறைஞ்சபட்சம் 1 அல்லது 2இல் வெல்லும் வாய்ப்புடன் கட்சி வாக்கு சதவிகிதத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை தரும் அதிமுகவுடன் கைகோர்ப்பதா அப்படிங்கிற திரிசங்கு நிலையில தீவிரமான ஆலோசனைகளை நடத்திட்டு இருக்காங்களாம் பாமக தலைமை. இந்த நிலையில தான் பாமக சட்டமன்ற குழு தலைவர் GK மணி செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, பாமகவை பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி அமைக்க அணுகியிருக்காங்க. தேர்தல் கூட்டணி குறித்து தற்போது வரைக்கும் பாமக எந்த முடிவையும் எடுக்கல. வரும் வாரத்துல நடக்கும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு பிறகு கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும். மாவட்ட செயலாளர்கள் கருத்து அறிந்த பிறகு கூட்டணி பற்றி பாமக நிறுவனர் ராமதாஸ் இறுதி முடிவை எடுப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பாமக பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறது நல்லதா, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறது நல்லதா? இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.